கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாயிருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள். அவனும் புசித்தான். தேவ ஜனமே, இந்த சம்பவம் நாம் எல்லாருக்கும் நன்றாக அறிந்ததுதான். சிறு பிள்ளைகளிலிருந்து பெரியவர்கள் வரை இந்த சம்பவத்தை குறித்து அறியாதவர்கள் இருக்கவே முடியாது. இன்றைக்கும் கூட நாம் இந்த காரியத்திலிருந்து கற்றுக்கொள்ள போகிறது என்ன தெரியுமா? ஒருவேளை ஏவாள் என்றாலே அவள்தான் அன்றைக்கு பாவத்தில் விழுவதற்கு காரணம், கீழ்ப்படியாமைக்கு ஒரு அடையாளம் என்று அநேக காரியங்கள் அவளிடத்தில் இருக்கிற தவறுகளை நாம் சுட்டி காட்டினாலும் அவளிடத்தில் இருந்த ஐந்து குணங்களைத்தான் இன்றைக்கு கவனிக்க போகிறோம். அந்த ஐந்து குணங்கள் என்னை மிகவும் ஆச்சரியத்திற்குள்ளாய் மாற்றினது. அந்த ஐந்து குணங்கள் நமக்குள்ளாயும் இருக்க வேண்டும். அவளிடத்தில் இருக்கிற தவறுகளை பார்த்து நாம் தவறு செய்யாமல் இருப்பது நல்லதுதான். ஆனால் அவளிடத்தில் காணப்படுகிற நன்மையான காரியங்களை பார்த்து கற்றுக்கொள்ளாமல் இருப்பது மிக மிக தவறு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். முதலாவது அவள் செய்த காரியம் என்ன தெரியுமா? அந்த சர்ப்பம் வந்து இந்த கனி புசிப்புக்கு நல்லது என்று சொல்லும் போது அவள் தானாகவே டெசிஷன் எடுக்கிறவளாய் காணப்பட்டாள். அதாவது இந்த கனியை ஆண்டவர் புசிக்க வேண்டாம் என்று சொல்லி இருக்கிறார், நான் புசிக்க போகிறேன் என்று தானாக முடிவு எடுப்பதை பார்க்கிறோம். தேவ ஜனமே, அன்றைக்கு அந்த தானாக முடிவெடுக்கிற குணம் யாருக்கு தெரியுமா இருந்திருக்க வேண்டும்? ஆதாமுக்கு இருந்திருக்க வேண்டும். ஆனால் அன்றைக்கு அவனுக்குள்ளாய் அந்த குணாதிசயம் இல்லை. ஒரு பெண்ணாகிய ஏவாளுக்குள்ளாய் என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று தைரியமாய் முடிவெடுக்கிற அந்த குணாதிசயத்தை பெண்களாகிய நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவேளை அவள் தவறான காரியத்தில் தைரியமாய் முடிவு எடுத்தாள், ஆனால் நாம் நன்மையான காரியத்தில் தைரியமாய் முடிவு எடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவது, அவள் அந்த முடிவினால் என்ன வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று தைரியம் உள்ளவளாய் காணப்பட்டாள். எல்லாவற்றையும் எதிர்கொள்ளுகிற குணாதிசயம் இன்று நமக்குள்ளாய் இருக்க வேண்டும். ஆகவேதான் ஆண்டவர் அவளிடத்தில் வந்து கேட்கும் போது அவள் தைரியமாய் பதில் சொல்வதை நம்மால் காண முடியும். ஆனால் ஆதாம் அப்படி அல்ல. நீங்கள் வேதத்தை வாசிப்பீர்கள் என்றால் நீங்கள் தெளிவாய் அதை உணர்ந்து கொள்ள முடியும். மூன்றாவது, அவள் தன்னுடைய குறைகளை ஒப்புக்கொள்ளுகிறவளாய் காணப்பட்டாள். ஆண்டவர் வந்து நீ ஏன் இதை புசித்தாய் என்று கேட்டபோது, ஆண்டவரே, சர்ப்பம் என்னை வஞ்சித்து விட்டது, நான் தான் ஏமாந்து விட்டேன், இது என் தவறுதான் என்று ஒத்துக்கொண்டாள். ஆனால் ஆதாம் அப்படி காணப்படவில்லை. அவன் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? அவன் ஆண்டவரையே குறை சொல்வதை நாம் பார்க்க முடியும். நீர் கொடுத்த ஏவாள் தான் என்னை வஞ்சித்தாள் என்று, அதாவது நீர்தான் சரியில்லை ஆண்டவரே, நீர் கொடுத்த ஸ்திரீதான் சரியில்லை என்று ஆண்டவரை குற்றப்படுத்துகிறவனாய் காணப்பட்டான். ஆனால் ஏவாள் அப்படி இருக்கவில்லை. நான் தான் ஏமாந்து விட்டேன் என்று தன் தவறை ஒப்புக்கொள்ளுகிறவர்களாய் இருந்தார். நான்காவது காரியம், அவள் தன் கணவனிடத்தில் எல்லாவற்றையும் சொல்லுகிறவளாய் இருந்தாள். ஏனென்றால் அந்த கனியை குறித்து பேசும்போது சர்ப்பம் ஏவாளோடு பேசுகிறது. அவள் நினைத்திருந்தால் அதை வாங்கி புசித்து விட்டு அமைதியாயிருந்திருக்கலாம். ஆனால் வசனம் சொல்லுகிறது என்ன தெரியுமா? அதை அவன் தன் கணவனுக்கும் கொடுத்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இதிலிருந்தே அவள் எதையும் தன் கணவனுக்கு மறைக்கவில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். கடைசியாக கூட என்ன காரியம் தெரியுமா? ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், இந்த சம்பவங்கள் நடந்த பின்பு ஆண்டவர் அவர்களை ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பி விடுகிறார். அதற்கு பின்பு அவளுக்கு பிள்ளை பெறுகிறது. அவள் சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு இதை கொடுத்தார், கர்த்தராலே நான் இந்த மகனை பெற்றுக்கொண்டேன் என்று அவள் ஆண்டவர் கொடுத்த தண்டனைகளுக்கு பின்பு கூட எனக்கு ஒரு ஆசிர்வாதம் வரும் என்றால் அது ஆண்டவரால் மட்டும்தான் என்பதை அறிந்தவளாயிருந்தார். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, இந்த ஐந்து குணாதிசயங்கள் நமக்குள்ளாய் இருக்க வேண்டியது அவசியம். முதலாவது, எந்த காரியமாயிருந்தாலும் மற்றவர்களிடத்தில் ஆலோசனை கேட்பது நல்லதுதான். ஆனால் முடிவு நாம் எடுக்கிறதா இருக்க வேண்டும். அவர்கள் சொல்லுகிறார்களே என்று நாம் முடிவெடுக்க கூடாது. அப்படி தைரியமாய் முடிவெடுக்கிற குணாதிசயம் இன்றைக்கு நமக்குள்ளாய் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, எது நடந்தாலும் பரவாயில்லை, நான் முடிவெடுக்கிற காரியத்தினால் வரும் விளைவுகளை நான் சந்திக்க ஆயத்தம் என்று விளைவுகளை சந்திக்கிற இருதயம் நமக்கு வேண்டும். மூன்றாவது, நாம் தவறு செய்துவிட்ட போது, ஆண்டவரே ஏன் இதை அனுமதித்தீர், ஏன் நான் இந்த தவறை செய்யாதபடிக்கு தடுத்திருக்க கூடாது என்று ஆண்டவரிடத்தில் கேள்வி கேட்பதை விட்டுவிட்டு, ஆண்டவரே இது என் தவறுதான், என் இச்சையினால் தான் நான் இந்த பாவத்தில் விழுந்தேன் என்று நம் தவறுகளை ஒப்புக்கொள்ள வேண்டும். நான்காவது, நாம் யாரிடத்தில் அதிகம் பேசுகிறோமோ, அது ஒருவேளை தாயா இருக்கலாம், தகப்பனா இருக்கலாம், கணவன் மனைவியா இருப்பீர்கள் என்றால் எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் எல்லாவற்றையும் சொல்லுகிறவர்களாய் இருங்கள். கடைசியாக, நீங்கள் சில காரியத்தில் ஆண்டவருக்கு பிரியமில்லாததை செய்து அதனால் தண்டனைகளை அனுபவித்தாலும் அதற்கு பின் வருகிற ஆசிர்வாதங்கள் கூட அவர்தான் கொடுப்பது என்பதை அறிந்து அவரை உயர்த்துகிறவர்களாயிருங்கள். இந்த ஐந்து குணாதிசயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால் நாம் அநேக காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.